விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வீடியோவை பாருங்க. பாத்தீங்களா வீடியோவை? பொங்கல் பரிசு, மிக சிறப்பான பொங்கல் பரிசு இந்த தமிழக மக்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கி இருக்கிறது. இவர்களுக்கு ஓட்டு போட்டு இவர்களுக்கு வாக்களித்து இவர்களை ஆட்சி பீடத்தில் அமர வைத்த பாவத்திற்கு மிக சிறப்பான பொங்கல் பரிசை இன்றைக்கு தமிழக மக்களுக்கு தந்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக பாசிச அரசு. போன மாதம் பெஞ்சால் புயலின் போது இவர்கள் சாத்தனூர் அணையை அறிவிப்பு இல்லாமல் திறந்துவிட்டு மூன்று மாவட்டங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டு வெள்ள நீர் சூழப்பட்டு தங்களுடைய பொருட்களை இழந்து, உடைமைகளை இழந்து, விவசாய நிலங்களை இழந்து, உயிர்களை இழந்து, வீடுகளை இழந்த மக்கள் நிர்கதியாக நின்று எங்களுக்கு நீதி வேணும், எங்களுக்கு நிவாரணம் வேணும்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்றாங்க. இருவேல்பட்டு, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இருவேல்பட்ட கிராமம், அரசூர் அரசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய சுற்றுவட்டார கிராமங்கள்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு கிராமங்கள் தேசிய நெடுஞ்சாலையை மறிச்சு அங்க போராட்டம் பண்றாங்க. அவர்கள் தங்களுக்கு உரிய இழப்பீடு வேண்டும் என சொல்லி அங்க மாபெரும் போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்தார்கள். அங்க பாதிக்கப்பட்ட பகுதியை நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பொன்முடி, வனத்துறை அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மகன் சிகாமணி அவர்களும் போய் அந்த இடத்தை பார்வையிட போறாங்க. அங்க ஏற்கனவே கொந்தளிப்பில் இருந்த மக்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது ஆத்திரத்தில் இருந்த மக்கள் அவருடைய இயலாமையை தெரிவிப்பதற்கு, அவருடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு அங்க இருக்கிற சேத்தவாரி பொன்முடி மேலே அடிச்சிட்டாங்க. அவருடைய மகன் மீது சேரவாரி தான் அடிச்சாங்க. ஆமா, அந்த சேறு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய முகத்துல அடிச்ச சேறு. அந்த பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகிறது. இப்போ அந்த பழிவாங்கும் நடவடிக்கையை அமை வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடியும் அவருடைய மகன் கௌதம சிகாமணி அவருடைய தூண்டுதலின் பேரில் இன்றைக்கு அதற்கான பழிவாங்கும் நடவடிக்கையை காவல்துறை எடுத்திருக்கிறது. இன்னைக்கு பொங்கல் தானே, நல்ல நாள் தானே, அவ்வளவு சீக்கிரம் என்ன உங்களுக்கு அவ்வளவு ஒரு அதிகார அத்துமீறல்? போய் அப்படியே தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போறீங்க. அந்த வீடியோவை பாத்தீங்கல்ல, எப்படி தர தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போனாங்கன்னு. பெண்களை கைது பண்ண போறீங்க அப்படின்னாக்க, பெண்கள் இருக்கிறாங்கனாக்க அந்த இடத்துல பெண் காவலர்கள் வேணும் இல்ல, ஒரு பெண் காவலர் கூட இல்ல. அந்த பெண்களை இடிச்சு தள்ளுறாங்க, புடிச்சு தள்ளுறாங்க, மறிக்க வரவனே அடிச்சு போராடேன்னு மரியாதை இல்லாம பேசுறாங்க, தர தர தரன்னு இழுத்துட்டு வராங்க, ஏதோ பண்ணியை இழுத்துட்டு வர மாதிரி. இதுக்கு தான் இவர்களுக்கு ஓட்டு போட்டீங்களா?
இதுதான் இந்த திராவிட மாடலுடைய லட்சணம். பொங்கல் அதுவுமா பொங்கல் பரிசு கேட்டீங்கல்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் தந்தாங்க பாரு, லம்பா எடுத்து எல்லாரும் வாயிலையும் வச்சாட்டானுங்களா? இன்னைக்கு லம்பா எடுத்து வச்சிருக்கானுங்க வாயில. நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த முறையும் மறக்காம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே ஓட்டு போடுங்க. அழகா உங்களை சிறையில உட்கார வச்சு அழகுபடுத்தி பொட்டு வச்சு பூ வச்சு அழகு பார்ப்பாங்க. நம்முடைய பெண்கள் வெளியில போனாக்க சமூக விரோதிகள்லாம் அவர்களை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துவாங்க. கஞ்சா பொருட்கள்லாம் இன்னும் ஆறா ஓடும் தமிழ்நாடு ஃபுல்லா. கஞ்சா பொருட்கள்லாம் இன்னும் ஆறா ஓட வைப்பாங்க. படிக்க போற இடத்துல பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்க வைப்பாங்க. புதிய புதிய சார்களை உருவாக்குவாங்க. அதனால இந்த தமிழக மக்கள் என்ன பண்றீங்கன்னா, அடுத்த தேர்தலையும் மறக்காம உதயசூரியன்ல ஓட்டு குத்தி இந்த பொம்மை முதல்வரை மீண்டும் ஆட்சியில் அமர வைங்க. பதறுது, நெஞ்செல்லாம் பதறுது. சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. பெத்த பிள்ளைங்க முன்னாடி அப்பனை அப்படிதான் தர தரன்னு இழுத்துட்டு போவீங்களா? பெண்களின் மீது பெண் காவலர் இல்லாம எப்படிங்க நீங்க கை வைப்பீங்க? அந்த அதிகாரத்தை யாருங்க உங்களுக்கு கொடுத்தது? இந்த இந்திய நாட்டினுடைய குடிமகனை தர தரன்னு நாய் போற ஈத்துட்டு போகக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது? அப்படின்னாங்க பதவி வெறி இந்த அமைச்சர் பொன்முடிக்கும் கௌதம சிகாமணி அவர் மகனுக்கும். இவங்கெல்லாம் உழைச்சு சாப்பிட்ட மக்கள் தானே. உங்களை மாதிரி ஊராங்காசு உலையில அடிச்சு போட்டு மக்களுடைய வரி பணத்தை திருடி தின்ன மக்களா இவங்க? மக்களுடைய ஊழல் பணத்தை அடிச்சு சிறைக்கு போயிட்டு வந்த உங்களுக்கு நீங்க கௌரவமா சுத்துறீங்க. உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறவன சிறை பிடிக்கிறீங்கன்னா என்னடா அரசு இது? என்ன அரசு? இல்ல அமைச்சர் பொன்முடி மாதிரி அடுத்தவங்க வீட்டு சொத்தை வாரி அடிச்சு தின்னாங்களா? இல்ல அமைச்சர் பொன்முடி இப்ப ஊர் ஃபுல்லா ஊழல் பண்ணி இப்ப கைதாகி சிறைக்கு போயிட்டு ஜாமீன்ல வந்திருக்கிறாரு. அவங்க மனைவி அதிக அளவு சொத்து குவிப்புல அவங்க மனைவி இருக்கிறாங்களே. ஊரா வீட்டு பணத்தை, ஊரா வீட்டு சொத்தை, ஊரா வீட்டு வரி பணத்தை கொழுத்து தின்ற உங்களுக்கு அவ்வளவு திமிரு இருக்குது. நீங்க பாதுகாவலர் காவலர் புகை சூ புடை சூழ அப்படியே பாதுகாப்பா போறீங்க. ஆனா உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு இன்னைக்கு நடுத்தருவுல நாயை அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறீங்க. இதுதான் இந்த காவல்துறைக்கு கத்துக் கொடுத்த ஒரு ட்ரைனிங்கா? இதுதான் இந்த திராவிட மாடல் அரச இந்த காவல்துறை கட்டுப்பாட்டுல வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் போட்ட உத்தரவா? இதுதான் தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிற பொங்கல் பரிசா? சிம்பிளா சொல்றேங்க, பொன்முடி மேல கேஸ் இருக்குதா இல்லையா? அவர் ஊழல் வழக்கு தண்டிக்கப்பட்டவரா இல்லையா? ஜாமீன்ல இருக்கிறாரா இல்லையா? அவங்க மகன் மீது கௌதம சிகாமணியின் மீது வழக்கு இருக்குதா இல்லையா? அமைச்சர் பதவியை இழந்து அப்புறம் மீண்டும் அமைச்சர் ஆனாரா இல்லையா? அப்ப அந்த ஊழல்வாதிகள்லாம் காவல்துறையினோட புடைசூழ போகும்போது இந்த மக்கள் கேள்விதானே கேட்டான், சேத்ததானே வாரி அடிச்சுட்டான், என்ன மலத்தையா கலந்து அடிச்சுட்டான்? சொல்லியிருந்தா மலத்தை கலந்து அடிச்சிருக்கணும். அன்னைக்கு அறிவிப்பு இல்லாம திறந்து விட்டு அவ்வளவு பெரிய ஒரு நாசகார செயலில் ஈடுபட்டு லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை பாழ்படுத்திய உங்களை மனுஷ சாணி மாட்டு சாணி கலந்து அடிச்சிருக்கணும். சேத்தவாரி அடிச்சது அவங்க தப்பு தான். அப்போ ஒரு மாதம் கழித்து இந்த பழிவாங்கும் நடவடிக்கை எதுக்கு? அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்லாம் காவல்துறை போய் அச்சுறுத்துதான், பல பேரை கைது பண்ணுதான், தெரியாம தெரியாம திடீர் திடீர்னு கைது பண்ணுதான். இவ்வாறு செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு பொங்கல் நாள் நல்ல நாள் அதுவுமா இன்றைக்கு தமிழர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வெகுமதியை, மிக சிறப்பான ஒரு பரிசை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தூக்கி கொடுத்திருக்குது. மறுபடியும் மறக்காமல் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு நீங்க மீண்டும் உதயசூரியனை இந்த பொம்மை முதல்வர் ஆட்சியில் அமர வைங்க. இன்னும் என்னென்ன கேவலங்கள் கூத்தெல்லாம் இதெல்லாம் பார்க்க போகுதுன்னு நாம பார்க்க தான் போறோம். இதெல்லாம் என்னடா ஆட்சின்னு ஒண்ணும் புரியல. அப்படியே ஒரு கம்பளி பூச்சி உடம்புல ஏறுற மாதிரி இருக்குது இவனுக்கு ஆட்சியை பார்க்க பார்க்க. அவ்வளவு கேவலமான ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் முறையா? நடுத்தருவுல தர தரன்னு பண்ணியை தூக்கிட்டு போற பத்து பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறதுதான் முறையா? இதான் இந்த போலீஸுக்கு சொல்லி கொடுத்த டிசிப்ளினா?
என்னங்க நடக்குது? இது தமிழ்நாடா? என்னங்க இது? இது வெளிநாட்டுல ஏதோ வன்முறை காட்சி நடக்கிற மாதிரி இருக்குது. நடுத்தெருவுல போட்டு தர தரன்னு பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் கண்டும் காணாம நீதிமன்றம் இருக்குதா? எதுக்கு இந்த பழிவாங்க நடவடிக்கை? மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறான். அவனோட இயலாமையை தெரிவிப்பது என்ன? அவனுடைய இயலாமை தெரிவிக்கிறது கருப்பு மைய வீசுறது, செருப்பை வீசுறது, சேத்தவாரி அடிக்கிறது. இதை தவிர அவனுக்கு என்னங்க தெரியும்? என்ன தெரியும்? அவனுடைய எதிர்ப்பு வேற எந்த வகையில அவன் தெரிவிப்பது? இது வந்து இந்த இத்தகைய சேரவாதி அடிச்சதை நம்ம ஏத்துக்கல, ஆனா அடிச்சது நியாயமான் தான் அப்படிதான் நாம சொல்லுவோம். அப்போ இப்படி ஒரு அராஜகத்தை இந்த காவல்துறை நடத்தி இருக்கிறது. பொங்கல் அதுவுமாக பெண் காவலர் இல்லாம பெண்களை தாக்கி இருக்கிறது, பெண்களை தள்ளி விட்டு இருக்கிறது. வெறும் ஆண் காவலர்கள் மட்டும் போய் அதுவே முதல் தப்பு. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைத்து காவலர்கள் மீதும் வழக்கு பதிவு பண்ணணும். இத்தகைய அராஜகத்தில் ஈடுபட்ட காவலர்களின் மீது வழக்கு பதிவு பண்ணணும். குறிப்பா வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் இத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கையை நிறுத்திக் கொள்ளணும். அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். ஊழல் அடிச்சு ஊரை அடிச்சு சம்பாதிச்ச காசுல கொழுத்த நீங்க, மக்கள் நாள்தோறும் களை குத்தி கூலு வேலைக்கு போற அந்த மக்களை கைது பண்ற நீங்க வனத்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு கேட்டு விழுப்புரம் தொகுதிகளை நீங்க போயிடுவீங்களா? சொல்லுங்க. அந்த கிராமத்து பக்கம் போயிடுவாரா பொன்முடி? அவருடைய மகன் கௌதம் சிகாமணி போயிடுவாரா? அன்றைக்கு விரட்டி விரட்டி அடிச்சா என்ன பண்ணுவீங்க? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? பொதுமக்களே, தமிழக மக்களே, இந்த கேடுகட்ட ஆட்சியினுடைய அவல நிலையை நல்லா கண்ணை திறந்து பாருங்க. நீ திமுக கட்சிக்காரனா கூட இரு, ஆனா இத்தகைய கைதை நீ ஏத்துக்கிற அப்படின்னாக்க நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. இந்த கைதை நீ ஆதரிக்கிறனா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. இவனுக்கு நடந்தது நாளைக்கு திமுக கட்சிக்காரனுக்கும் நடக்கலாம். அதனாலதான் சொல்றோம், இந்த பாசிச திமுக வீழ்ந்தே ஆக வேண்டும். பாஜகவுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அவர்கள் அங்கே உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதற்கு இணையான வன்முறை சம்பவங்களை இந்த தமிழ்நாட்டில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஈடுபட்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. நீதிமன்றம் தானாக முன்வந்து அந்த கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட வேண்டும். காவல்துறையை கண்டித்து தட்டி வைக்க வேண்டும். இந்த அரசுக்கு கடுமையான கண்டனங்களை நீதிமன்றம் தெரிவிக்கணும். நம்ம மக்களுடைய கடைசி நம்பிக்கை இந்த நீதிமன்றம் மட்டும்தான். எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். இந்த பழி வாங்கக்கூடிய ஊழல்வாதி ஊழல்வாதி பொன்முடி, அவருடைய கௌதம சிகாமணி, அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் கடுமையான கண்டனங்கள். நன்றி.